வணக்கம். டிசம்பர் மாதத்தின் 30ஆம் தேதிக்குரிய முக்கியமான செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். இன்னும் ஒரு நாளில் இந்த 2024ஆம் ஆண்டு எங்களை விட்டு விலகிச் செல்ல போகிறது. இந்த ஆண்டு எங்கள் மத்தியில் தந்த பல்வேறு செய்திகள், பல்வேறு கள நிலைகள், பல்வேறு பதித்து செல்கின்ற தடங்கள் ஆகியவற்றை நாங்கள் எப்பொழுதுமே நினைவில் நிறுத்த வேண்டும். இந்த ஆண்டு எங்களுக்கு பல்வேறு பாடங்களை தந்திருக்கலாம். பல்வேறு பாடங்களை நாங்கள் கற்காமல் கடந்திருக்கலாம். விட்ட தவறுகளை நினைத்து இப்பொழுது வருந்தி இருக்கலாம். செய்த நல்ல விடயங்களை நினைத்து நாங்கள் பெருமைப்பட்டிருக்கலாம். எங்களுக்கு மகிழ்ச்சி தந்த தருணங்களும் இருக்கும். எங்களுக்கு கவலை அடித்து மீண்டும் இப்படியான விடயம் ஒன்று எங்களது வாழ்க்கையிலோ இல்லாவிட்டால் எங்களது நாங்கள் பார்த்த இந்த பார்வையிலோ நடந்துவிடக்கூடாது என்று யோசிக்கக்கூடிய விடயங்களும் இருக்கும். அவற்றை மீள்பார்வையாக நாங்கள் பார்த்துக் கொள்வோம். உலகத்தில் இந்த 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற பல முக்கியமான விடயங்கள், இலங்கையிலே நடைபெற்ற சில முக்கியமான விடயங்களையும் தனித்தனி தொகுப்புகளாக தர பார்க்கிறேன். இன்றைய நாளில் இடம்பெற்ற பல்வேறு முக்கியமான செய்திகளை பார்க்கும்போது, யாழ்ப்பாணத்திலும் வவுனியாவிலும் வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் நடத்திய சர்வதேச நீதி வேண்டும் என்ற போராட்டம் மிக முக்கியமான ஒன்று. இந்த அரசாங்கம் எடுத்திருக்கின்ற இதுவரையான நடவடிக்கைகளின் மீது தங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. இந்த அரசாங்கம் எடுக்க போகின்ற உள்ளக விசாரணைகள் போன்ற விடயங்கள் மீது நம்பிக்கை இல்லை. எனவே சர்வதேச நீதி வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தி தங்களுடைய போராட்டங்களை முன்னெடுத்தி இருக்கின்றார்கள். முன்னைய அரசாங்கத்தின் காரணமாக அவர்கள் எடுத்த சில முக்கியமான முடிவுகள் காரணமாக பல மில்லியன்கள் நஷ்டம் ஏற்பட்டிருப்பதாக ஒரு திணைக்களத்தின் அறிக்கை ஒன்று தெரிவிக்கிறது. முக்கியமாக மின்சார வாகன இறக்குமதிகள் மூலமாகவே இந்த மிக பெரும் நஷ்டம் ஏற்பட்டிருப்பதாக தேசிய கணக்காய்வு திணைக்களத்தின் அறிக்கை ஒன்று குறிப்பிடுகிறது. அதே போல முன்னைய அரசாங்கம் கோட்டாபய ராஜபக்சவின் அரசாங்கம் பதவி விலகிச் செல்ல காரணமான விடயம் பற்றி அமைச்சர் வசந்த சமரசிங்க ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லியிருக்கிறார். இந்த இடத்திலே ஜனாதிபதி அண்மை காலமாக தொடர்ச்சியாக பல்வேறு முக்கியமான நிறுவனங்கள், திணைக்களங்கள் மீது எடுத்து வருகின்ற நடவடிக்கைகளை பற்றி பார்த்திருக்கிறோம். நேற்று முன்தினம் விமான நிலையம் மற்றும் சுங்கம் பற்றிய பல்வேறு விடயங்களை அவர் எடுத்து பேசி அந்த நிறுவனங்களை அழைத்து எடுக்கக்கூடிய அடுத்து வரக்கூடிய நடவடிக்கைகளை பற்றி குறிப்பிட்டிருந்தார். இப்போது சிறைச்சாலைகள் பற்றி அவருடைய கவனம் திரும்பி இருக்கிறது. அதே வேளையிலே போக்குவரத்து போலீசார் விடுத்திருக்கின்ற ஒரு தகவல் மிக ஆபத்தான ஒரு விடயம். நான் உங்களுக்கு நேற்றைய தினம் கூட சொல்லியிருந்தேன். விமான விபத்துக்களால் உலகம் அல்லோல கல்லோலப்பட்டிருக்கின்ற வேளையில் இலங்கையிலே பல்வேறு வீதி விபத்துக்கள் குறித்த அச்சுறுத்தல்களும் எச்சரிக்கைகளும் விடுக்கப்பட்டுக் கொண்டிருப்பதை பற்றியும், ஒரே நாளில் கிட்டத்தட்ட 400 பேர் குடித்துவிட்டு வாகனம் ஓடினார்கள், மது போதையில் வாகனம் ஓடினார்கள் என்று போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். எனவே இதற்கு இறுக்கமான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று தொடர்ச்சியாக வலியுறுத்தப்பட்டு வருகின்ற விடயத்தை உங்களுக்கு அவதானமாக சொல்கிறது. அதை பற்றிய விடயங்களையும் பார்க்கலாம். இதை விடலே சர்வதேச செய்திகள் பக்கம் இந்த விபத்துக்களின் பின்னால் இருக்கின்ற விசாரணைகள், பல்வேறு சந்தேகங்களை பற்றி கேள்விகள் வரும்போது, கனடாவில் நம்மவர்கள் வாழுகின்ற ஒரு இடத்திலே நம்மவர்களினால் ஏற்பட்ட ஒரு சின்ன சிக்கலை பற்றி இப்போது வேடிக்கையாக சமூக வலைத்தளத்திலே பேசினாலும் அது உண்மையில் சமூகமாக நாங்கள் வேதனைப்படக்கூடிய ஒரு விடயம். கனடாவின் கந்தசுவாமி கோவில் நிர்வாக குழு கூட்டத்தில் இடம்பெற்ற மோதல், அது பற்றிய காணொலி ஒன்று வெளியாக இருக்கிறது. பல பேர் என்னிடம் கேட்ட கேள்விகளுக்கு அந்த காணொலியில் பதிவில் இருக்கிறதா தெரியவில்லை. அந்த காணொலியின் ஒரு பகுதியையும் இந்த செய்தி தொகுப்பிலே தருகிறேன். இதே போல சென்னையிலே, தமிழ்நாட்டிலே இப்பொழுது மிக பெரும் பரபரப்பான விடயமாக மாறி இந்திய தேசிய அரசியலில் எதிரொலிக்கக்கூடிய விடயமாக அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த ஒரு விடயம் பேசப்படுகிறது. இதற்கு திமுக அரசாங்கத்தின் பின்னணி இருக்குமா என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. அதை பற்றியும் சுருக்கமான பார்வை வந்திருக்கிறது. நேற்றைய நாளில் அதிகமாக பேசப்பட்ட விமான விபத்துகள், குறிப்பாக தென்கொரியாவின் ஜேஜு ஏர் விமான விபத்து பற்றி இப்போது வெளியாக இருக்கின்ற சில செய்திகளையும் உங்களுக்காக தருகிறேன். இப்போது விரிவான செய்திகளுக்குள் செல்வோம். வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் போராட்டம் உலகத்திலே மிக நெடிய நீண்ட போராட்டங்களில் ஒன்றாக இப்பொழுது மாறிக்கொண்டிருக்கிறது. நிச்சயமாக இலங்கையிலே இடம்பெற்ற மிக நீண்ட தொடர்ச்சியான போராட்டம் இது. எத்தனை ஆண்டுகள்? 2009ஆம் ஆண்டு யுத்தம் முடிவடைந்த காலத்துக்கு முன்னதாகவே காணாமலாக்கப்பட்டவர்கள் என்ற ஒரு பிரிவினர் உருவாக்கப்பட்டு விட்டார்கள். கடத்தப்பட்டவர்கள், விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்டவர்கள், சரணடைந்தவர்கள், சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டவர்கள், இல்லாவிட்டால் போலீசாரிடம் தங்களது உறவினர்களால் கொண்டு சென்று ஒப்படைக்கப்பட்டவர்கள் என்று பல பேர். இவர்களை காணவில்லை, காணாமல் ஆக்கப்பட்டு விட்டார்கள், இவர்களுக்கு என்ன நடந்தது என்பது குறித்து அரசாங்கம் வெளிப்படையாக தெரிவிக்கின்றதில்லை என்று தொடர்ச்சியாக பல பேர் போராடி கொண்டே இருக்கிறார்கள். அந்த உறவுகளில் பல பேர் போராடி போராடி நாதியற்று இறந்தும் போய்விட்டார். ஆனாலும் தொடர்ச்சியாக விடாமல் தாய்மார், மனைவிமார், சகோதரர்கள், பிள்ளைகள் என்று போராடி கொண்டே இருக்கின்றார்கள். இதிலே யாழ்ப்பாண மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் யாழ்ப்பாணத்திலும், வவுனியா மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் வவுனியாவிலும் தொடர்ச்சியாக இந்த போராட்டங்களை இன்றைய நாளில் நடத்தியிருக்கின்றார்கள். அதாவது இந்த திங்கட்கிழமை நடத்தியிருக்கின்றார்கள். இந்த போராட்டத்தின் போது காணாமலாக்கப்பட்ட எமது பிள்ளைகள் எங்கே, இராணுவத்தினரிடம் கையில் ஒப்படைக்கப்பட்ட அவர்களுக்கு நடந்தது எங்கே, ஐக்கிய நாடுகள் சபையை எங்களுக்கு நீதியை பெற்றுத்தா, 15 வருடங்களாக போராடுகின்ற எங்களுக்கு விடிவே இல்லையா என்று சொல்லி பல்வேறு கேள்விகளை எழுப்பி சர்வதேச நீதி வேண்டும் என்பதை வலியுறுத்தியிருந்தார். இதன் போது அவர்கள் நாட்டில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது, வருகின்ற மார்ச் மாதம் நடைபெறவுள்ள ஐக்கிய நாடுகளின் அமர்வில் எங்களுக்கான நீதியை பெற்றுத்தர ஐக்கிய நாடுகள் சபை இந்த புதிய அரசாங்கத்திடம் வலியுறுத்த வேண்டும் என்று அவர்கள் கூறியிருந்தார்கள். 2025ஆம் ஆண்டிலாவது 16வது ஆண்டிலாவது 15 வருட போராட்டத்துக்கான முடிவு ஒன்று எட்டப்பட வேண்டும் என்று அவர்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி தங்களுடைய போராட்டத்தை முன்னெடுத்தியிருந்தார்கள். இந்த போராட்டத்துக்கு நிச்சயமாக ஒரு தீர்வு வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் இப்போது நாங்களும் எதிர்பார்த்திருக்கின்ற ஒரு முக்கியமான விடயம். சர்வதேச நீதி வேண்டும் என்று குறிப்பிட்டு யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற இந்த போராட்டத்தின் போதும் வடக்கு மாகாணத்தின் மாவட்டங்கள் தோறும் மாதாந்தம் முன்னெடுக்கப்பட்டு வரும் ஒரு போராட்டத்தின் ஒரு அங்கமாகவே யாழ்ப்பாணத்திலும் வவுனியாவிலும் ஒரு சேர இந்த போராட்டங்கள் ஒரே நாளில் நடத்தப்பட்டதாக அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். இந்த அரசாங்கம் இதற்கான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று பல பேரும் எதிர்பார்த்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த விடயம், அதுபோல இப்பொழுது மணல் கடத்தப்படுகின்ற விடயம் பற்றி பேசப்படுகிறது. இன்னொரு பக்கம் ஆக்கிரமிக்கப்பட்ட நிலங்கள் விடுவிக்கப்பட வேண்டும். அதில் முக்கியமாக திஸ்ஸ விகாரை என்று சொல்லப்பட்ட சட்டவிரோதமாக உருவாக்கப்பட்ட விகாரை குறித்தும் நீதி வேண்டி தொடர்ச்சியான போராட்டங்கள் எழுப்பப்பட்டு வருகின்றன. அது பற்றிய தெளிவாக்கம் ஒன்றும் தெற்குக்கு வழங்கப்பட வேண்டும் என்று அவர்கள் முனைப்போடு இருப்பதை அவதானிக்கிறேன்.
ஆனால் இந்த அரசாங்கம் இப்படியான விடயங்களுக்கு எங்களது மக்களின் குரல்களுக்கு செவி கொடுக்குமா என்ற கேள்வி ஒரு முக்கியமான கேள்வி. இதை பற்றிய அழுத்தத்தை அரசாங்கத்தோடு சார்ந்திருக்கின்ற அரசாங்கத்தினால் இம்முறை இந்த அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கின்ற JVPயில் இருந்து தெரிவு செய்யப்பட்ட தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முன்வைக்க வேண்டும் என்பதை எங்களது கோரிக்கையாக இருக்கிறது. அதுபோல இப்பொழுது தமிழ் மக்களின் பிரதிநிதிகளாக நாடாளுமன்றம் சென்றிருப்போரும் இது பற்றிய வலியுறுத்தலை தொடர்ச்சியாக கொடுக்க வேண்டும். இப்படியான விடயம் நடக்கும்போது இந்த மண் அகழ்வு பற்றி அண்மையில் பேசியிருந்தேன். சட்டவிரோதமான மண் அகழ்வு இடம்பெறுகின்ற விடயங்கள் பற்றி பேசப்பட்டிருந்தது. அதுபோல யாழ்ப்பாணத்தில் சட்டவிரோதமான முறையில் சுண்ணக்கல் அகழ்வு இடம்பெற்று வருவதாகவும் அந்த சுண்ணக்கல் அகழ்வு இடம்பெற்று திருகோணமலைக்கு கொண்டு செல்லப்பட்டு வருவதாகவும் இப்போது குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது. தென்மராட்சி பகுதியில் உள்ள தனியார் காணிகளிலேயே இந்த சுண்ணக்கல் உள்ளிட்ட கனிமங்கள் சட்டவிரோதமான முறையில் அகழ்ந்து எடுக்கப்பட்டு திருகோணமலைக்கு கொண்டு சென்று விற்கப்பட்டு வருவதாக குற்றம் சுமத்தப்படுகிறது. இது பற்றிய மேலதிக விடயங்களை தேடிய வேளையில் மந்துவில், வேம்புராய் போன்ற பகுதிகளில் தனியார் ஒருவர் பெருமளவிலான நிலப்பரப்பிலான காணிகளை வாங்கி தன்னுடைய காணிக்குள்ளே மண், சுண்ணக்கல் போன்றவற்றை அகழ்ந்து விற்பனை செய்து வருகின்றார். இது தடுக்கப்பட வேண்டும் என்று மக்கள் இப்பொழுது கோரிக்கை எழுப்பி வருகின்றார்கள். இதை பற்றிய விரிவான விடயங்களை தனித்தொகுப்பாக கொண்டு வருகிறேன். ஆனால் ஜனாதிபதி இப்பொழுது ஒவ்வொரு நாளும் பல்வேறு திணைக்களங்கள் மற்றும் நிறுவனங்கள் மீது முக்கியமான நடவடிக்கைகள் எடுத்து வருகின்றார் என்பது பார்க்கிறேன். இதில் அவர் எடுத்திருக்கின்ற மிக முக்கியமான நடவடிக்கையாக இந்த சிறைச்சாலைகள் குறித்து இப்பொழுது அதிகமான கவனத்தை ஜனாதிபதி செலுத்தி வருவதாக இன்றைய நாளில் அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டிருந்தது. ஜனாதிபதி இது குறித்து விசேட கூட்டம் ஒன்றை நடத்தியிருக்கிறார். சிறைச்சாலைகளில் இப்பொழுது இடம்பெற்று வருவதாக சொல்லப்படுகின்ற போதைப் பொருள் கடத்தல், பாதாள உலக செயற்பாடுகளை தடுப்பதற்கு உடன் நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று அவர் இங்கே குறிப்பிடுகிறார். ஜனாதிபதி செயலகத்தில் இன்று விசேட கூட்டம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. அந்த கூட்டத்தின் போது போதைப் பொருள் மற்றும் பாதாள உலகத்தோடு தொடர்புடைய நபர்களின் வழக்கு நடவடிக்கைகளை துரிதப்படுத்தி அதன் அடிப்படையில் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று போலீசாருக்கு குறிப்பிட்டிருந்தார். இதற்காக இணையவழி பொறிமுறையை பின்பற்றுவதற்கான நடவடிக்கைகள், சாத்தியக்கூறுகள் பற்றியும் அவர் ஆலோசித்திருந்தார். ஆன்லைன் முறையினூடாக வழக்கு நடவடிக்கைகளை மேற்கொள்வதில் ஏற்படும் சிரமங்களை கண்டறிந்து அது தொடர்பான உட்கட்டமைப்பை மேம்படுத்துமாறும் ஜனாதிபதி ஆலோசனை வழங்கியிருக்கிறார். தொழில்நுட்பத்தை பயன்படுத்துமாறு சொல்லியிருக்கிறார். அதுபோல சிறைச்சாலைகளில் இடம்பெற்று வருகின்ற முறைகேடுகளில் அதிகாரிகளுக்கு தொடர்பு இருப்பதாக எழுந்துள்ள குற்றச்சாட்டுகள் குறித்தும் இங்கே கலந்துரையாடப்பட்டது. அப்படியாக இருந்தால் உடன் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று அவர் இங்கே குறிப்பிட்டிருந்தார். இந்த விடயத்தின் போது பேசப்பட்ட விடயங்கள் தான் அண்மை காலமாக இடம்பெற்ற முறைகேடுகள் பற்றிய பல்வேறு விடயங்களும் இங்கே பேசப்பட்டுகின்றன. போலீசார் இது பற்றிய தகவலை தந்த வேளையில் ஜனாதிபதி சொன்ன இந்த ஆலோசனைகளின் அடிப்படையில் உடனடி நடவடிக்கைகள் இப்பொழுது எடுக்கப்பட்டு வருவதாக அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அப்போதுதான் நேற்றைய நாள் நான் குறிப்பிட்ட இந்த மது போதையில் வாகனம் செலுத்தியோரின் மீது எடுக்கப்படக்கூடிய நடவடிக்கைகள் குறித்து ஜனாதிபதி விரைவாக தக்க தீர்மானம் ஒன்று எடுப்பார் என்று பேசப்பட்டு வருவதை பற்றியும் சொல்லப்பட்டுகின்றது. போக்குவரத்து பொறிமுறைகள் இன்னும் விரிவுபடுத்தப்படுவதோடு அண்மையில் ஜனாதிபதி ஒரு ஆலோசனை வழங்கியிருந்தார். போக்குவரத்து போலீசார் குறிப்பாக வாகனங்களை மறிக்கும் வேளையில் ஒளிர்கின்ற நிறமுடைய சட்டைகளை அணிந்து, மேற்சட்டைகளை அணிந்து இந்த வாகனங்களை நிறுத்த வேண்டும் என்று, லூமினஸ் நிறம் அதன் மூலமாக இருளிலேயே வாகனங்கள் வரும் போதும் இந்த போலீசாரை அடையாளம் கண்டுகொள்ளலாம். அதுபோல போலீசாருக்கு ஏற்படுகின்ற விபத்துக்கள் போன்றவற்றையும் தவிர்த்துக் கொள்ளலாம். அந்த நடைமுறை இப்பொழுது கொழும்பு போன்ற பெருநகர பகுதிகளிலும் சில வீதிகளிலும் ஆரம்பித்திருப்பதாக தெரிகிறது. நல்லது. இதன் மூலமாகவது விபத்துக்கள் குறைக்கப்படலாம் என்று கருதப்படுகிறது. ஆனால் இந்த டிப்பர் வாகன விபத்துக்கள் மட்டும் குறைவதாக இல்லை. இன்று நாளில் மஸ்கெலிய பகுதியில் டிப்பர் வாகன விபத்து ஒன்று பதிவாகி இருக்கிறது. ஒருவர் பலியாகி இருக்கிறார். அதுபோல ஜீப் ஒன்று வீதியை விட்டு விலகி 5 பேர் காயமடைந்த செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. இது மட்டுமல்லாமல் இந்த 400க்கு மேற்பட்டோர் மதுபோதையில் வாகனம் செலுத்தியதன் குற்றத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருந்தார்கள் என்ற அடிப்படையில் அடுத்தடுத்த 2 நாட்களில் இந்த 400 பேருக்கு மேற்பட்டோர் இவ்வாறு மதுபோதையில் வாகனம் செலுத்தி கைதான செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. எனக்கு இதிலே ஒரு தனியான ஆர்வம் இருக்கிறது. பொதுவாக வெள்ளி சனிக்கிழமைகளில் இந்த மதுபோதை பயன்படுத்தி வாகனம் ஓட்டுவோரின் எண்ணிக்கை அதிகம். வார நாட்களில் இது எவ்வாறு இருக்கிறது? குறிப்பாக எந்த நேரத்தில் அதிகமாக இவர்கள் கைது செய்யப்படுகின்றார்கள்? பெருநகர பகுதிகளிலா, இல்லாவிட்டால் பெருவீதி பகுதிகளிலா, அதுபோல அதிவேக நெடுஞ்சாலைகளிலும் இவ்வாறு நடக்கிறதா? இதன் மூலமாக எத்தனை விபத்துக்கள் நேர்ந்திருக்கின்றன, அவர்களுக்கு வழங்கப்பட்ட தண்டனைகள் என்பது குறித்து போலீசார் தக்க அறிக்கைகளை வெளியிட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இதை பற்றி RTI மூலமாக, தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமாக விவரங்கள் வந்தால் அந்த விடயங்களை பற்றி கொண்டு வருகிறேன். இதே போல முக்கியமாக கடந்த அரசாங்கம் எடுத்த சில கொள்கை திட்டங்களின் அடிப்படையில் மிகப்பெரும் நஷ்டம் ஏற்பட்டிருப்பதை பற்றி இன்றைய நாளில் தேசிய கணக்காய்வு திணைக்களத்தின் அறிக்கை ஒன்றை பார்த்தேன். புலம்பெயர் பணியாளர்கள் அதிகளவில் இலங்கைக்கு வெளிநாட்டு வருவாயை பெற்று தந்தால் அதன் அடிப்படையில் மின்சார வாகனத்தை இறக்குமதி செய்வதற்கு முந்தைய அரசாங்கம் சலுகை அடிப்படையில் அனுமதி வழங்கியது. இதன் அடிப்படையில் நாட்டுக்கு 1384 மில்லியன் ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக தேசிய கணக்காய்வு நிறுவன திணைக்களம் அறிவித்திருக்கிறது. இது பெரிய ஒரு நஷ்டம். கணக்காய்வாளர் நாயகத்தின் கையொப்பத்தோடு வெளியிடப்பட்ட அறிக்கையிலே இந்த விடயம் வெளியாகி இருக்கின்றது. உரிய நடைமுறையை இந்த அரசாங்கம் கடை கொண்டிருக்கவில்லை. உரிய நடைமுறையை முன்னைய அரசாங்கம் கடை கொண்டிருக்கவில்லை. புலம்பெயர் நாடுகளில் உழைக்கும் தொழிலாளர்களின் பணம் மட்டும் தேவைப்பட்டதை அடிப்படையாக கொண்டு இந்த திட்டத்தை கொண்டு வந்திருந்தது. அந்த பணம் அனுப்பதை ஊக்குவிக்க நோக்கிலே இந்த பணியாளர்களால் அனுப்பப்படும் பணத்துக்கு ஏற்ற அளவு மின்சார வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்பட்டது. இது 2022ஆம் ஆண்டு முன்னைய வெளிநாட்டு அமைச்சினால் மேற்கொள்ளப்பட்ட ஒரு விடயம். எனவே வாகன இறக்குமதி தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்ட வேளையில் இந்த தீர்மானத்தின் பிரகாரம் வெளிநாட்டு பணியாளர்களுக்கு மின்சார வாகனத்தை இறக்குமதி செய்வதற்கான அனுமதி வழங்கப்பட்டது. இது உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம். என்னுடைய செய்திகளிலும் அதை பற்றிய விவரமான விடயங்களை கொண்டு வந்திருந்தேன். எனக்கு தெரிந்த பல பேர் ஆலோசனை கேட்டு இந்த வாகனங்கள் எல்லாம் இறக்குமதி செய்திருந்தார்கள். இந்த சொகுசு வரி விலக்கு வரம்பானது 6 மில்லியன் ரூபாயிலிருந்து 12 மில்லியன் ரூபாயாக அதிகரிக்கப்பட்டிருந்தது. இந்த தீர்மானத்துக்கு அமைய 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் 22ஆம் தேதி முதல் இந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டு ஜூன் 30ஆம் தேதி வரை 1077 அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டிருப்பதாகவும் அவற்றில் பின்னர் 77 ரத்து செய்யப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இதன் மூலமாக தான் இந்த நஷ்டம் ஏற்பட்டதாகவும் இதற்கு உரிய வழிவகைகள் செய்யப்படாவிட்டால் தொடர்ந்து வரும் காலத்திலும் இதே போன்ற நஷ்டம் இலங்கை அரசாங்கத்துக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருப்பதாகவும் அந்த திணைக்களம் ஆலோசனை வழங்கியிருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவின் அரசாங்கம் கவிழ்ந்து போனமைக்கும் பதவி இழந்தமைக்குமான முக்கியமான காரணத்தை பற்றி அமைச்சர் வசந்த சமரசிங்க குறிப்பிட்டிருப்பது முக்கியமான ஒன்று. குறிப்பா வசந்த சமரசிங்க இப்போதைய அரசாங்கத்தில் வெளிப்படையாக பேசுகின்ற சர்ச்சைகளை ஏற்படுத்துகின்ற உரைகளை அண்மை காலத்தில் வழங்கிய ஒருவர் என்று சொல்லப்படுகின்ற ஒருவர். அவர் சொல்கின்றார், இந்த கோட்டாபய ராஜபக்சவின் அரசாங்கத்தின் வீழ்ச்சிக்கான மிக முக்கியமான காரணம் வரிசை யுகம்தான் என்று குறிப்பிட்டிருக்கிறார்.
தங்களது அரசாங்கத்துக்கு அப்படி ஒரு வீழ்ச்சி ஏற்படாது என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தாங்கள் வரிசை யுகத்தை ஒருபோதும் வரவிட மாட்டோம் என்று குறிப்பிட்டதான் வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சரான வசந்த சமரசிங்க இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். இந்த விடயங்கள் குறித்து ஊடகங்களிடம் அவர் இன்றைய நாளில் நடத்திய இந்த விலை குறைவு மற்றும் இதர விடயங்கள், அதுபோல பொருள் தட்டுப்பாடு பற்றிய விடயங்களை பற்றி பேசும்போதுதான் இந்த விடயத்தை அவர் வெளிப்படுத்தியிருந்தார். எனவே இந்த அரசாங்கத்தின் மீது மக்கள் வைத்திருக்கின்ற நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டிய கடப்பாடு தங்களுக்கு இருப்பதாகவும், இதன் அடிப்படையில் தாங்கள் இப்படியான ஒரு சரி ஒன்றை வரவிட மாட்டோம், மக்களுக்கான அழுத்தத்தை எந்த விதத்திலும் கொடுக்க விட மாட்டோம் என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். எந்த விதமான திட்டமிடலும் இல்லாமல் தாங்கள் நினைத்த மாதிரி தீர்மானங்களை முன்னைய கோட்டாபய ராஜபக்சவின் அரசாங்கம் எடுத்ததன் விளைவுதான் வருஷ யுகம் வந்தது. இதை அடுத்து மக்களது அதிருப்தி காரணமாக அவர்கள் பதவி விலக வேண்டியிருந்தது என்று குறிப்பிட்டிருந்தார். அதை கட்டுப்படுத்த முடியாமல் திணறிய அரசை மக்களை விரட்டி அடித்திருந்தார்கள். இப்போது நாட்டில் உணவுப் பொருட்களுக்கு தட்டுப்பாடு கிடையாது. சில இடங்களில் உணவுப் பொருட்கள் கட்டுப்பாட்டு விலை இல்லாமல் விற்கப்படுவது தனக்கு தெரிகிறது. ஆனால் அதற்கேற்ற நடவடிக்கை புத்தாண்டிலே முடிவுக்கு வந்துவிடும் என்று அவர் குறிப்பிட்டிருந்தது முக்கியமானது. எனவே இப்போது பொருட்களை பொறுத்தவரையில் தேங்காய் மற்றும் முட்டை ஆகியவற்றின் விலைகள் குறைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அரிசி மற்றும் சில பொருட்களின் தட்டுப்பாடுகள் நிலவி கொண்டு வருவதை அமைச்சரை ஒத்துக்கொண்டிருக்கிறார். அவற்றுக்கான முடிவு மிக மிக விரைவில் கட்டப்படும் என்று சொல்லி குறிப்பிட்டிருந்ததும் கவனிக்கக்கூடிய ஒன்று. இன்னொரு பக்கம் புதிய ராணுவ மற்றும் கடற்படை தளபதிகளின் நியமனம் குறித்த செய்திகளும் வெளியாகி இருக்கின்றன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஆலோசனைக்கு அமைய அந்த நியமனங்கள் வழங்கப்பட்டிருப்பதாக பாதுகாப்பு அமைச்சர் அறிவித்திருக்கிறது. இலங்கையின் 25வது ராணுவ தளபதியாக மேஜர் ஜெனரல் லசந்த ரொட்ரிகோ நியமிக்கப்பட்டிருக்கிறார். ராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் விக்கும் லியனகே டிசம்பர் 31ஆம் தேதியோடு ஓய்வு பெற உள்ள நிலையிலே இந்த பதவி நியமனம் வழங்கப்பட்டுகிறது. அதுபோல புதிய கடற்படை தளபதியாக ரியர் அட்மிரல் காஞ்சன பானகுட நியமிக்கப்பட்டுகிறார். கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் பிரியந்த பெர்ரா அவரும் டிசம்பர் 31ஆம் தேதி ஓய்வு பெறவிருக்கிறார். இதன் அடிப்படையில் இந்த புதிய நியமனம் வழங்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. அரசாங்கம் எடுத்திருக்கின்ற முக்கியமான நடவடிக்கை ஒன்று குறித்த வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று இன்றைய நாளில் வெளியிடப்பட்டது. கடந்த வாரம் அறிவிக்கப்பட்டிருந்தது. சுகாதாரத்துறை அமைச்சரும் ஊடகத்துறை அமைச்சருமான அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ வர்த்தமானி அறிவித்தல் ஒன்றை வெளியிடுவதை பற்றி சொல்லியிருந்தார். குறிப்பாக இனி வரும் காலத்தில் 12 வயதுக்குட்பட்ட சிறுவர்களை விளம்பரங்களில் பயன்படுத்துவதை தடை செய்யும் விசேட வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று. அந்த அறிவித்தல் தான் இன்றைய நாளில் வெளியிடப்படுகிறது. கடந்த 6ஆம் தேதி இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்விலே ஜனவரி 1 முதல் 12 வயதுக்குட்பட்ட சிறுவர்களை விளம்பரங்களில் பயன்படுத்துவதை தடை செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. இப்போது அது வர்த்தமானி அறிவித்தலாக வெளியிடப்படுகிறது. வரவேற்கக்கூடிய ஒரு விடயம். இதை இறுக்கமாக அரசாங்கம் கண்காணிக்க வேண்டும் என்பதையும் இங்கே குறிப்பிட்டு வைக்க விரும்புகிறேன். அதுபோல வயது குறைந்த சிறுவர்கள் சிறுமிகள் வீடுகளிலே வேலைக்கு அமர்த்தப்படுகின்ற விடயமும் எப்போதோ தடை செய்யப்பட்ட ஒன்று. அது உண்மையில் நியாயமான நடைமுறை கிடையாது. அவர்களுக்கான கல்வி என்பது கட்டாயமான விடயம். ஆனால் அதையும் மீறி பல்வேறு இடங்களில் செல்வாக்கு மிக்க குடும்பங்களில், அரசியல் பலம் உள்ள குடும்பங்களில் இது நடந்து கொண்டே இருக்கிறது. அதையும் தடுத்து நிறுத்த இந்த அரசாங்கம் போதுமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். சரியான சட்டங்கள் மூலமாக அதை மீறுபவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்ற விடயத்தையும் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இந்த டிசம்பர் 31 நிச்சயமாக நாட்டின் பல்வேறு இடங்களில் கேளிக்கை கொண்டாட்டங்கள் இருக்கும். புது வருட பிறப்புக்காக பல்வேறு பட்டோரும் தயாராகி வருவார்கள். அதில் மிக முக்கியமாக காலிமுகத்திடல் பகுதி நாளை தர நிரம்பி வழிய போகின்ற ஒன்று. இந்த காலிமுகத்திடல் பகுதியில் நாளை தரம் ஏற்படக்கூடிய வாகன நெரிசலை கட்டுப்படுத்துவதற்காக காவல்துறை விசேட போக்குவரத்து ஒழுங்குகளை இப்பொழுது நடைமுறைப்படுத்த உள்ளதாக அறிவித்திருக்கிறது. இதன்படி புறக்கோட்டை, கோட்டை, கொம்பனி தெரு, மருதானை, கொள்ளுப்பட்டி, பம்பலப்பட்டி, கருவாத்தோட்டம் ஆகிய காவல்துறை பிரிவுகளை அண்மித்த வீதிகளில் இந்த விசேட போக்குவரத்து ஒழுங்குகள் நாளை 31ஆம் தேதி நடைமுறையில் இருக்கும் என்று அறிவிக்கப்படுகிறது. காலிமுகத்திடலில் உள்ள வாகன தரிப்பிடங்களில் வாகனங்கள் நிறுத்த அனுமதிக்கப்படாது என்று போலீசார் இப்பொழுது அறிவித்திருக்கின்றார்கள். இதற்கு பதிலாக கட்டணத்தோடு கூடிய தனியார் வாகன நிறுத்துமிடங்கள் இப்பொழுது புதிதாக தயார் செய்யப்பட்டுள்ளதாகவும் நாளைய டிசம்பர் 31ஆம் தேதிக்காக விசேடமாக இந்த தயார்படுத்தல்கள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதில் புறக்கோட்டை, கோட்டை, ராசிக் ஃபரீத் மாவத்தை, DR Wijewardena மாவத்தை, கொம்பனி தெரு, மருதானை போன்ற இடங்களில் உள்ள வாகன தரிப்பிடங்களும் கட்டணமின்றிய வாகன தரிப்பிடங்களும் தனியாக ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இதை பற்றிய தனியான பதிவுகளையும் ARV Loshan News Facebook பக்கம் மூலமாக, இந்த கம்யூனிட்டி பக்கம் மூலமாக, அதுபோல தனியான காணொலி பதிவினூடாக தருகிறேன். எனவே காலிமுகத்திடலுக்கு செல்வோர், வாகனங்களில் வெகு தொலைவில் இருந்து வருவோர் இந்த விடயங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முடியுமானவரை வாகனங்கள் இல்லாமல் செல்வது உங்களுக்கு பாதுகாப்பானதும் தேவையில்லாத தலைவலியை தவிர்க்கக்கூடியதும் என்பதை இங்கே குறிப்பிட்டு காட்ட விரும்புகிறேன். இப்போது சர்வதேச செய்திகள் மற்றும் இதர முக்கியமான செய்திகளுக்கு செல்வோம். கனடா நாட்டில் உள்ள கந்தசுவாமி கோவிலில் நிர்வாக குழு கூட்டத்தில் இடம்பெற்ற மோதல் பற்றிய காணொலி ஒன்று வெளியாகி இருக்கிறது.
I want all of you to remain seated. I want all of you to remain seated.
இதை பற்றிய முழுமையான விவரங்கள் வெளியாகவில்லை. எந்த இரண்டு குழுக்களுக்கு இடையிலான மோதல் இது? இதை தடுக்க கனடிய போலீசாரும் இங்கே அழைக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. என்ன காரணத்தினால் இந்த மோதல் இடம்பெற்றது, யார் மீது குற்றச்சாட்டுகள் என்பது குறித்த தகவல்கள் இதுவரை முழுமையாக வெளியாகவில்லை. ஆனால் இந்த மோதலுக்கான காரணம் அங்கே பதவிகளுக்காக இடம்பெற்ற போராட்டம் என்று சொல்லி பல்வேறு இடங்களில் சொல்லப்படுகிறது. எனவே இது பற்றிய விடயங்களில் அவதானமாக இருப்பது மிக முக்கியமானது. நாங்கள் சென்று வாழுகின்ற இடங்களில் எங்கள் விழுமியங்கள் காப்பாற்றப்பட வேண்டியதும் எங்கள் சமூகம் பற்றிய பெயர் காப்பாற்றப்பட வேண்டியதும் மிக முக்கியமானது. இதை நான் மட்டும் சொல்லவில்லை, அந்த சமூகத்தைச் சேர்ந்தவர்களாக நாங்கள் பொதுவாக இந்த விடயங்களை சொல்கிறோம். எனவே இந்த விடயம் பற்றி நாங்கள் அவதானம் செலுத்த வேண்டியது மிக முக்கியமானது. உரியவர்கள் இதை கவனத்தில் கொள்வார்கள், உடனடியாக இதற்கு தகுந்த நடவடிக்கைகள் எடுப்பார்கள் என்று கருதுகிறோம்.
I'm not, don't, okay, I'm not touching you.
I want all of you to remain seated.
I'm not touching you. I'm not touching you.
Have a seat. Have a seat, or you're gonna be asked to leave.
I'm not touching you, but don't videotape me.
Have a seat.
I'm not touching you, but don't videotape me. Not with Taylor.
Can we all silent?
You don't need to be in my face. No, I didn't. I just went in front of my mom. I'm not. Come over here. Come over here. Come over here.
Can we all silent, please?
I didn't know. She.
Anyone I have to remove?
பொதுவாகவே தமிழர்களை பொறுத்தவரையில் தமிழன் என்ற ஒரு இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு என்று சொல்லப்படுகின்ற இடங்களில் இந்த சங்கம், மன்றம், சபைகள் போன்ற இடங்களில் தான் எங்களுடைய மோதல்கள் பதவியினோடு ஆரம்பித்து அந்த பதவியிலேயே செய்கின்ற அரசியல் மூலமாக பெரிய அரசியல்களை தான் நாங்கள் விஞ்சி விடுவோம். எனவே அவதானமாக இருப்போம்.
அமைதியாக இருப்போம். அதான் நான் இப்போது சொல்லக்கூடியது. நேற்றைய நாளில் இடம்பெற்ற 3 விபத்துகளில் அதிகமான உயிர் பலி ஏற்படுத்திய விபத்து தென்கொரியாவில் இடம்பெற்ற ஜேஜு ஏர் விமான விபத்து. அந்த விமான விபத்துக்கான காரணங்கள் சரியான முறையில் இதுவரை வெளிவரவில்லை. தொழில்நுட்ப கோளாறுகள் காரணமாக இருக்கலாம் என்று சொல்லப்படுகிற வேளையில் 2 பேர் உயிர் தப்பியிருந்தார்கள். 179 பேர் கொல்லப்பட்டிருந்தார்கள். நேற்று என்னுடைய காணொலியில் இந்த விடயத்தை சொல்லியிருந்தேன். பறவை ஒன்று விமானம் கீழே இறங்குகின்ற வேளையில் அந்த பரப்பு பாதையில் மோதி இருக்கலாம், இதன் காரணமாக இந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. விபத்துக்கான காரணம் குறித்து அதிகாரிகள் விசாரணைகள் மேற்கொண்டு வருகின்றனர். பறவை ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட பறவைகள் விமானத்திலே மோதி இருக்கலாம் அல்லது மோசமான வானிலை காரணமாக விமான விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என்று சொல்லப்படுகின்ற வேளையில் இப்பொழுது விமான விபத்து குறித்து ஆராய்கின்ற பல்வேறு நிபுணர் குழுக்கள் பல்வேறு காரணங்களை சொல்கின்றார்கள். தொழில்நுட்ப கோளாறு இங்கே இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. 7C2216 என்ற விமானம் ஜேஜுஏர் மூலமாக இயக்கப்படுகின்ற போயிங் 737-800 விமானமாகும். இந்த விமானத்தில் இவ்வளவு காலமும் எந்த இயந்திர கோளாறும் இருக்கவில்லை. நேற்றைய நாளில் பரப்பு நேரத்துக்கு முதலும் இந்த விமானம் பரிசோதிக்கப்பட்டிருந்தது என்று சொல்லப்படுகின்ற வேளையில் அதை தாண்டி ஏதோ ஒரு சர்ச்சை ஒன்று ஏற்பட்டிருக்கலாம். இந்த பரப்பு நேரத்தில் விமானம் விபத்துக்குள்ளாக முதல் இடம்பெற்ற சில பதிவுகளை வைத்து பார்க்கும்போது தென்கொரிய போக்குவரத்து அதிகாரி ஒருவரின் கருத்துப்படி வெளியான ஊடக விடயம் ஒன்று, விமானம் தரையிறங்க முயற்சித்திருந்தது. ஆனால் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு மையம் விமானம் தாழ்வாக பறக்கின்ற வேளையில் பறவைகள் விமானத்தில் மோதுவதற்கான வாய்ப்பு உள்ளது என்ற எச்சரிக்கையை வழங்கியதை தொடர்ந்து அந்த முயற்சியை மாற்ற வேண்டிய கட்டாயம் விமான ஓட்டிக்கு ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் 2 நிமிடங்களுக்கு பிறகு, இந்த உரையாடல் இடம்பெற்ற 2 நிமிடங்களுக்கு பிறகு விமானி மேடே என்று சொல்லி ஒரு அவசரகால செயல்முறை வார்த்தையை பயன்படுத்தி இருந்தார். அதற்கு பிறகுதான் விபத்து இடம்பெற்றிருக்கிறது. எனவே பறவைகள் மோதிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த கோணத்திலும் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த விடயம் என்ன? இது தமிழகத்தில் இப்பொழுது மிக பெரும் சர்ச்சையாக மாறியிருக்கின்ற ஒரு விடயம். இப்போது அதிமுக இது பற்றி திமுகவுக்கு எதிராக, ஆளுங்கட்சிக்கு எதிராக பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருகின்றது. அண்ணா பல்கலைக்கழகத்தில் பல்கலைக்கழக மாணவி ஒருவருக்கு பாலியல் வன்கொடுமை இடம்பெற்றதாக சொல்லப்படுகிறது. இதையடுத்து குற்றம் சுமத்தப்பட்ட அரசியல் செல்வாக்கு மிகுந்த நபராக கருதப்படுகின்ற ஞானசேகரன் என்பவர் இப்போது கைது செய்யப்பட்டு விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. அவருக்கு ஏற்கனவே பல வழக்குகள் இருந்த வேளையிலும் கூட போலீசார் அவர் பற்றிய புகார்களை முன்பு எடுத்திருக்கவில்லை என்று குற்றம் சுமத்தப்படுகிறது. இப்படி இருக்கும்போது அவர் அந்த மாணவியை பார்த்து சார் என்ற ஒரு பெயரை குறிப்பிட்டு மிரட்டியதாக சொல்லப்படுகிறது. அந்த சார் யார் என்பதை இப்போது பல்வேறு போராட்டங்கள் குழுக்கள் மூலமாக ஏற்படுத்தப்படுகின்ற கேள்வி. குறிப்பாக அதிமுக தங்களுடைய தலைவர் எடப்பாடி பழனிசாமி மூலமாக யார் இந்த சார் என்று சொல்லி ஹேஷ்டேகோடு போராட்டங்களை இப்பொழுது முன்னெடுத்து வருகின்றார்கள். சமூக வலைத்தளங்களில் யார் இந்த சார், சேவ் அவர் டாட்டர்ஸ் என்று சொல்லி பல்வேறு ஹேஷ்டேக் பயன்படுத்தப்பட்டு போராட்டம் இடம்பெற்று வருகின்ற வேளையில் இதற்கு மறைமுகமாக இந்தியாவின் மத்திய ஆளுங்கட்சியான பாரதிய ஜனதா கட்சியும் தன்னுடைய ஆதரவை இப்பொழுது அதிமுகவுக்கு வழங்கி வருவதாக சொல்லப்படுகிறது. என்றாலும் மாநில ஆளுங்கட்சியாக இருக்கின்ற திமுக இப்போது தன்னுடைய அழுத்தம் மூலமாக, செல்வாக்கு மூலமாக இந்த போராட்டங்களை மழுங்கடிக்க செய்து காவல்துறை நடவடிக்கைகளை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரலாம் என்று மக்கள் விசனம் தெரிவிக்கின்றார். எனவே இந்த போராட்டம் சரியான குற்றவாளி அடையாளம் கண்டு அவருக்கான தண்டனை வழங்குவது மூலமாக பல்கலைக்கழகங்களில் இப்படியான பாலியல் வன்கொடுமைகள் இனிமேலும் இடம்பெறக்கூடாது என்பதை வலியுறுத்த வேண்டும் என்று சொல்லி மக்கள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வருவதை பார்க்கிறேன்.
இவைதான் இன்றைய நாளின் மிக முக்கியமான செய்திகள். இந்த செய்திகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் மற்றும் கேள்விகளை எதிர்பார்த்திருக்கிறேன். இந்த செய்திகள் பலருக்கும் சென்று சேர்வது பொருத்தம், காலத்தின் தேவை என்று நீங்கள் கருதினால் தயவு செய்து உங்கள் சமூக வலைத்தளங்களினூடாக இவற்றை பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம்.